ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் திருச்சி கணேசனின் நமஸ்காரங்கள். கீதை காட்டும் பாதை தொடர் சிந்தனையின் அத்தியாயம் 2, சாங்கிய யோகம். இந்த இரண்டாவது அத்தியாயத்தில் 72 ஸ்லோகங்கள் உள்ளன. முதல் பகுதி அர்ஜுனன் பகவானின் சிஷ்யனாக மாறுவது காட்டப்படுகிறது. அர்ஜுனா, நீ எப்படி இவ்வாறு மாறினாய்? கவலை, துயரம், அதைரியம் முதலியவற்றை எவ்வாறு பெற்றாய்? தர்மசாஸ்திரம் படிக்காதவன்தான் இவ்வாறு நடப்பான். இது உனக்கு நல்லதில்லை. ஒரு வருடம் நீ சாபத்தினால் அலியாக இருந்தாய், அதையே இப்பொழுதும் தொடராமல் எழுந்திரு என்று பகவான் கூறினார். அர்ஜுனனால் யுத்த பூமியை விட்டு ஓடவும் முடியவில்லை, சண்டை போடாமல் இருக்கவும் முடியவில்லை. இந்த நிலையில் நம் புத்தி போதாது என்று அர்ஜுனன் பகவானிடம் சரணாகதி செய்கிறான். ஸ்லோகம் 1 to 10. சம்சார அன்வேஷணம். அர்ஜுனனுக்கு பிரச்சனை புரிகிறது, ஆனால் அவனால் அதிலிருந்து வெளிவர முடியவில்லை. தானே பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள முடியாது என்று பிரச்சனைகளை தீர்க்க தெரிந்த ஒருவரிடம் சரணடைய வேண்டும் என்று பகவானை சரணாகதி செய்கிறான். அதனால் அர்ஜுனனுக்கு பணிவு வருகிறது. பணிவு எங்கு வருகிறதோ அங்குதான் ஞானம் வரும். அர்ஜுனன் மாணவனாக மாறுகிறான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குருவாக உபதேசிக்கின்றார். பற்று எனும் குறைபாட்டினால் சுபாவம் மாறிவிட்டது. தர்மம் அதர்மம் எது என்பது புரியவில்லை. என் துன்பம் அறிந்து உபதேசி கிருஷ்ணா, தற்காலிக மருந்து எனக்கு வேண்டாம், பூரணமாக நோயை நீக்குவாயாக என்று நச்சிகேதஸ் யமதர்மராஜாவிடம் கேட்பதைப் போல் அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்கின்றான். உடல் நோய்க்கு நாம் மருத்துவரிடம் வைத்தியம் பார்ப்பது போல் பிறவி நோயாகிய இதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சரணடைந்து விடுபடும் ஆர்வத்துடன் அர்ஜுனன் சரணடைந்தான். பிறகு கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே உபதேசிக்க தொடங்கினார். ஜீவன் துக்கத்தில் இருக்கிறான், பரமாத்மா ஆனந்த சுரூபியாக உள்ளார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதார நோக்கம் நிறைவேறப் போவதை நினைத்து சிரித்தார். ஆச்சாரியத்துவம் நிறைவேறும் வாய்ப்பு உள்ளது. இப்போது உன்னை அனாயாசமாக கைதூக்கி விட முடியும் என்று நினைத்து சிரித்தார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்.
ஸ்லோகம் 11-40. பகவான் அர்ஜுனன் துயரத்தை நீக்குவதற்கு உபாயம் கூறுகிறார். ஆத்ம அனாத்ம விவேகக, தர்ம அதர்ம விவேகக, கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் ஆகியவற்றை பற்றி உபதேசிக்கிறார். இந்த இரண்டாவது அத்தியாயத்தில் மட்டும் ஞான யோகமானது சாங்கிய யோகமாகவும், கர்மயோகமானது புத்தி யோகமாகவும், பக்தி யோகமானது சமாதி யோகமாகவும் வருகின்றது. ஸ்லோகம் 11 கீதையின் துவக்கம். யோகத்திற்கு முதற்படி இங்கு மறைமுகமாக புகட்டப்படுகிறது. ஞானி போன்று பேசுவதும் அஞ்ஞானி போன்று விசனப்படுவதும் அர்ஜுனன் பால் உள்ள முரண்பாடு. தெரிந்தோ தெரியாமலோ உலக வாழ்க்கையில் நம் போன்ற பலர் இந்த குற்றத்திற்கு ஆளாகிறோம். மனம், மொழி, மெய் ஆகிய மூன்றுக்கும் இடையில் யோகம் பண்ணுவது சாதகனது முதற்கடமை. இந்த முக்கரணங்களையும் ஒன்றுபடுத்துவனிடத்தில் ஈஸ்வரனுடைய அருளானது சுரக்கின்றது. அவன் பேசுவது நிறைமொழி. இதுதான் வாழ்க்கை சம்பந்தமான பேருண்மை. ஆத்ம விசாரம் தேவை. ஆத்ம ஞானம் வருவதற்கு ஆத்மாவின் லட்சணங்களை அறிய வேண்டும். ஆத்மா, நான் யார்? ஆத்மா என்பது உடல் அல்ல. நான் என்பது உடல் இல்லாமல் உணரப்படுவதும் இல்லை. உடலுக்கு வேறாக நம்மை உணர முடியாது. நான் என்னுடைய உடலை கண்ணால் பார்க்கிறேன், அதில் நீ என்ன வடிவாக இருக்கிறாய்? ஆத்மாவானது உடல் தோன்றுவதற்கு முன்பும் இருக்கும், உடல் இருக்கும் பொழுதும் இருக்கும், உடலானது மறைந்த பின்பும் இருக்கும். எனவே ஆத்மா நித்யா, அனாத்மா அனித்யா. நான் இந்த உடம்பு கிடையாது, ஆனால் உடம்பு என்னை சார்ந்தது. நான் உடம்பை சார்ந்ததும் கிடையாது. நான் எதுவாக இல்லையோ அது அனாத்மா. ஆண், பெண், கருப்பு, சிவப்பு, என்ன ஜாதி, என்ன மதம், ஆனாலும் ஆத்மா அசரிரி, அதாவது ஆத்மாவிற்கு சரீரம் கிடையாது. சாஸ்திரப்படி கேட்காதவனுக்கும் முறையற்று கேட்பவனுக்கும் சாஸ்திரங்களை உபதேசிக்க கூடாது. ஒரு விஷயத்தை ஒருவன் கேட்காமல் உபதேசிக்க கூடாது. முறையற்று கேட்பவனுக்கும் உபதேசிக்க கூடாது. மாணவன் குருவை பற்றி ஒன்று சொல்லுவார்கள். சமுத்து குச்சியுடன் மாணவன் குருவினிடத்தில் சென்று மரத்திலிருந்து தானாக குச்சி விழப்பட்டது போல் நானும் பக்குவப்பட்டிருக்கிறேன், எனக்கு ஞான உபதேசம் செய்யுங்கள் என்று குருவினிடம் சிஷ்யன் சென்று கேட்க வேண்டும். குரு அவனுக்குத்தான் ஞான உபதேசம் செய்வார். விஷயம், தத்துவம் முதலியவை தெரிந்திருந்தாலும் தெரியாதபடி இருக்க வேண்டும்.
காலியான பாத்திரத்தில்தான் நீரை நிரப்ப முடியும். அதுபோல் காலியான பாத்திரத்தில்தான் நீரை நிரப்ப முடியும். அதுபோல் சிஷ்யனுக்கு அந்த உபதேசம் பற்றி தெரிந்திருந்தாலும் தனக்கு தெரியாதது போல் இருந்தால் மட்டுமே குரு கூறுவதை ஸ்ரத்தையாக கேட்டு மனதில் உள்வாங்கிக் கொள்ள முடியும். லேர்னிங்கில் ஒன்று சொல்வார்கள், லேர்ன், அன்லேர்ன் அண்ட் ரீலேர்ன் என்று. விஷயம் தத்துவம் தெரிந்திருந்தாலும் தெரியாதபடி இருக்க வேண்டும். பரிபூர்ண விடுதலை துன்பங்களிலிருந்து வெளிவருவதற்கு உபயோகப்படும். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்ற பாரதியார் பாடல் வாழ்வு முழுக்க கஷ்டம் துன்பம் போன்றவை இருந்திருந்தாலும் அவர் பாடிய பாடல் அல்லவோ இது. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. உண்மையில் நாம் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமது துன்பங்கள் மற்றும் துயரங்கள் நீங்கும். ஆத்ம தத்துவங்களை உபநிஷதங்கள் நன்கு உபதேசிக்கிறது. உடம்பு அனித்தியமானது, ஆத்மா நித்தியம். ஆத்மா ஏகக. ஆத்மா வேறு வேறு என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் ஆத்மா என்பது ஒன்றே. இது கொஞ்சம் கடினம்தான் முதலில் புரிவதற்கு. ஆத்மாவிற்கு பந்தமும் இல்லை, முக்தியும் இல்லை. இதற்கு ஒரு உதாரணம் கூறலாம். சூரியன் ஒன்றுதான் இருக்கின்றது. 1000 கண்ணாடிகள் அதனுடைய பிரதிபிம்பத்தை 1000 முறை காட்டுகின்றன. உண்மையில் 1000 சூரியன் இல்லை, ஒரே ஒரு சூரியன் தான் இருக்கின்றது. மற்றது எல்லாம் அதனுடைய பிரதிபிம்பம், ரிஃப்ளெக்ஷன் தான். அதுபோல்தான் ஆத்மாவானது ஒன்றுதான். ஆத்மா நித்தியகக. எப்படி ஒரே நேரத்தில் பருவங்கள் மாறினாலும் ஆத்மா ஒன்றேதான். இதற்கு ஒரு உதாரணமாக குழந்தை முதல் கிழவன் வரை மாறியிருக்கின்ற பருவத்தை பார்க்கலாம். ஆனால் நான் ஆகிய ஆத்மா மாறவில்லை, நான் இறப்பதில்லை. குழந்தை பருவம், பால்ய பருவம், இளைஞர் பருவம், முதுமை பருவம், பருவங்கள் கடந்தாலும் நான் இறப்பதில்லை. ஞானி உடல் கஷ்டப்படுவதைக் கண்டு கவலைப்படுவது இல்லை. இன்னொரு கருத்து, எனவே ஆன்மாவானது மாறாதது, உடல் மாறினாலும். புதியதாக இருந்தாலும் கேட்பது புரியாததாக இருந்தாலும் கேட்பது புண்ணியம்தான். ஒரு சில நாட்கள் கடந்த பிறகு அந்த புரியாததே புரிய ஆரம்பிக்கும். உடலையும் வாழ்க்கையையும் காம்ப்ளெக்ஸாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்வோம் பக்குவம் இருந்துவிட்டது என்று சொன்னால் நாம் தர்மமாக இயங்குகிறோம் என்று அர்த்தம். நாளை இதே இரண்டாவது அத்தியாயமாகிய இரண்டாவது அத்தியாயம் பற்றி சிந்திப்போம். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். ஆன்மீக குழும அங்கத்தினர்கள் அனைவருக்கும் திருச்சி கணேசனின் நமஸ்காரம். கீதை காட்டும் பாதை தொடர் சிந்தனையின் அத்தியாயம் 2 சாங்கிய யோகத்தின் தொடர்ச்சியை காண்போம். சாதிசயம் என்பது எவ்வளவு வந்தாலும் அதற்கு மேல் அதற்கு மேல் என்று மனமானது இயங்கிக் கொண்டே இருக்கும். குவாலிட்டிக்கு முடிவே இல்லை உலகில். முதலில் நாம ஜபத்தில் திருப்தி, இப்பொழுது ஞானத்திற்தான் திருப்தி என்பவர் பலர். எந்த ஃபீல்டிலும் இது வரும். பந்த தத்துவ தோஷம் இது இல்லாமல் இருக்க முடியாது. அந்த காலத்தில் விசிறி வைத்து கொண்டு தூங்கினோம். இப்பொழுது ஃபேன் அல்லது ஏசிக்கு அடிமையாகிவிட்டோம். ஆத்மநந்தம் பிரம்மானந்தத்தை கூறுகிறார். இந்த மூன்று குறைகளும் இல்லாதவர்களே கிடையாது. கர்மயோகிக்கு சித்த சுத்திதான் லட்சணம். பகவானை நன்கு தியானம் பண்ணுவதற்கு முதல் தகுதி கர்மயோகம். இது 2ஆம் அத்தியாயம் 44வது ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்மயோக பிரயோஜனம் யோகிக்கும் மனிதனுக்கும் கர்மத்தின் பலன் அல்பம் என்று தெரியும். ரிச்சுவல்ஸ் சடங்குகள். பிரயோஜனம் ஞானத்தின் வாயிலாக பிரம்மானந்தம். அர்ஜுனா, கர்மத்தையே நீ யோகமாகச் செய் என்கிறார் பகவான். உனக்கு கர்மாவை விடக்கூடிய தகுதி இன்னும் வரவில்லை, அதனால் நீ கர்மத்தை செய்துதான் ஆக வேண்டும் என்கிறார் ஸ்லோகம் 47இல். அதே சமயம் பலனை எதிர்பார்க்காதே. ஆதிசங்கரர் கூறுகிறார், உனக்கு செயல் செய்வதற்குத்தான் தகுதி உள்ளதே ஒழிய வினை பயனை நீ இப்பொழுது நினைக்காதே. உன் மனசு தர்மத்தை கடைபிடிக்கிறேன் என்ற நினைப்பிலேயே இருக்கட்டும். ஸ்லோகம் 48, 49. இந்த இரண்டு ஸ்லோகங்களுக்கும் நீ 47இன் விளக்கமாகும். 47வது ஸ்லோகத்தின் விளக்கமாகும். நீ கலங்கக்கூடாது. கர்மாவில் கர்மம் செய்பவன் கர்த்தா, கர்மா செயல், கர்ம பலம் தர்மத்தின் விளைவு. மூன்றிலும் முறையாக பாவனை வைத்தால் கர்மயோகம் என்று பெயர். கர்த்தா, நான் மனசு போனபடி வேலை செய்யக்கூடாது. அத்தியாயம் 16இல் கடைசி ஸ்லோகத்தில் இதனை பற்றி இன்னும் விரிவாக கூறுகிறார் கிருஷ்ணர். சாஸ்திரப்படி நாம் செய்ய வேண்டும். அறநூலுக்கும் கடவுளுக்கும் கட்டுப்பட்டவன் கர்த்தா பாவனையுடன் செயல் செய்ய வேண்டும். நம் ஈகோ இதை செய்ய விடாது.
இம்ப்ளிசிட் ஒபீடியன்ஸ் அபவுட் சாஸ்திரம்னு சொல்லுவார்கள். சாஸ்திரம் என்ன கூறுகிறதோ அதை அப்படியே செய்ய வேண்டும். மனுஸ்மிருதி, திருக்குறள் இதைத்தான் சொல்லுகிறது. கர்மம் செய்யும்போது இது ஈஸ்வர பூஜை என்று எண்ணி அனைத்து வேலையையும் செய்ய வேண்டும். முதலில் செயற்கையாக்கி பின் அதுவே இயற்கையாக மாறிவிடும். பேசும்போதும் கேட்கும் போதும் நாளடைவில் சரியாக கர்ம பலன் ஆட்டிடியூடு, நன்றே செய்வாய் இன்றே செய்வாய் கோவில் தீர்த்தம் போல் செய்வாய் என்பர். இந்த மூன்றையும் கருதினால் அதுதான் கர்மயோகம். மற்றவை எல்லாம் கர்மம். மகிழ்ச்சி துன்பம் அடைவது கர்மம். 49வது ஸ்லோகம். இந்த பாவனையில் சரணம் அடைய குறுகிய எண்ணம் படைத்தவர்கள் பலன் பற்றி எண்ணாமல் முறையாக செயல்பட வேண்டும். புத்தி யோகத்தில் சமாதி யோகமும் சேர்த்து கொண்டால் ஞான யோகம் தானாகவே ஏற்படும். பந்தப்படுத்துவதை புத்தி யோகமாக மாற்றுவது, முக்திக்கு ஹேதுவாக மாற்று, அதையே முக்திக்கு காரணமாக மாற்று. பாம்பின் விஷம் சில நோய்க்கு மருந்தாகவும் பயன்படுவதைப் போல் பந்தத்தை தடையில் விடுவிக்கும் நிலையாக மாற்றுவது பரிபூர்ண விடுதலை, ஞான நிஷ்டை என்று கூறி பகவான் இதனை நிறைவு செய்கின்றார் ஸ்லோகம் 50இல். ஸ்லோகம் 51 முதல் 53 வரை மனசாந்தி பெருகும், மனப்பக்குவம் பரிபூர்ண சரணாகதி வந்தடையும், மெய்ப்பொருள் உண்டாக்கி ஞானம் வந்துவிடும், ஜீவன் முக்தி அடைவாய் என்று முடிக்கிறார். இப்படி எல்லாம் இருக்க முடியுமா கிருஷ்ணா என்று அர்ஜுனன் கேட்டான் பகவானிடம். ஞானத்தில் உறுதி பெற்றவர்கள் யாராவது இருக்கிறார்களா, அவர்கள் லட்சணம் என்ன என்று கேட்டான் அர்ஜுனன் பகவானை பார்த்து. 54வது ஸ்லோகத்தில் சிதப்பிரக்ஞன் பற்றி கூறுகிறார். நாமும் அதனை சாதனையாகவே எடுத்துக்கொள்ளலாம். ஞானிக்கு இயல்பாக உள்ளதை மனிதன் செயற்கையாக முதலில் பழக வேண்டும். எது அசல் எது போலி என்று புரிந்து கொள்ளலாம். நமக்கு ஞானம் நிஷ்டை ஏற்பட்டது என்று இதுதான் ஒரு செல்ஃப் டெஸ்ட். அத்தியாயம் 2, அத்தியாயம் 12, அத்தியாயம் 14 ஆகிய 3 அத்தியாயத்திலும் இதனை பற்றி கூறுகின்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். மூன்றும் ஒன்றேதான். அதாவது ஸ்ருதப்பிரக்ஞன், பராபக்தன், குணாதீத லட்சணம் இவைகள் சொல்லப்படுகின்றன. ஸ்லோகம் 55 72 வரை இதில் குணாதீத லட்சணம் பற்றி சொல்லப்படுகிறது. உபாயந்தான் உபதேசிக்கப்பட்டுள்ளது. அறிவில் ஸ்திரமாக இருப்பவன் யார்? அவன் தன்னில் தான் இன்புற்று இருப்பவன். உலகப் பொருள்களை அவன் சார்ந்து இருப்பதில்லை. மனம், அறிவு, உலகு கடவுளையும் சார்ந்திருப்பதில்லை. ஏனெனில் அவனுக்கு தெரியும் நானே பேரின்ப வடிவினன் என்று. இறைவனுக்கும் எனக்கும் எள்ளளவும் வித்தியாசம் இல்லை.
பிரம்மைவே சத்தியம் அகம் பிரம்மாஸ்மி என்று நன்கு உணர்ந்திருக்கின்றான். தானே பேரின்பம் என்பதை நன்கு அறிந்திருக்கின்றான். நான் ஆனந்தமான பிரம்மம். அவனுக்கு துளிக்கூட ஆசை என்பது கிடையாது. உலக இன்பம், மனதில் சமாதி அடையணும் என்ற எண்ணமும் ஞானம் அடையணும் என்ற எண்ணையும் துளிக்கூட ஆசை கிடையாது. சர்வான் காமான் பிரஜாபதி. பிரகதாரண்ய உபனிஷத்தில் ஒரு ஸ்லோகம் தன்னை பரம்பொருளாக உணர்ந்து கொண்டு பிறகு யார் பொருட்டு எதன் பொருட்டு உடலை வருத்திக் கொள்வார்கள், நானே ஆனந்த சொரூபம், எனக்கு எதிலிருந்தும் ஆனந்தம் தேவையில்லை, மெய் உணர்தல் அவா அறுத்தல் என்பது திருக்குறளிலும் வள்ளுவர் வைத்திருக்கின்றார். விஷயம், சரீர, வித்யா, யோகா போன்ற எதிலும் நாட்டம் கிடையாது அவனுக்கு. அவன் எதையும் எக்காரணம் கொண்டும் சார்ந்திருப்பதில்லை. அவன் எப்பொழுதும் பரிபூர்ண இண்டிபெண்ட். ஆனந்த சுரூபி எதிலும் இன்பத்தை விரும்புவதில்லை. அவன் எந்த பொருளிலும் தர்மமாகவும் அதர்மமாகவும் ஆனந்தம் துய்க்க விரும்புவதில்லை. சர்வம் பிரம்மமயம். சதாசிவ பிரம்மேந்திராலில் இந்த கீர்த்தனையை வைத்துத்தான் பாடியிருக்கின்றார். எப்பேற்பட்ட துக்கமாக இருந்தாலும் சரி, அவன் துவண்டு போக மாட்டான், துடிக்க மாட்டான். பற்று, பயம், கோபம், துக்கம் முதலியவை கிடையாது. அவன் எப்பொழுதும் மௌனமாக இருப்பான். பேசுவதாலும் அவனுக்கு இன்பம் கிடையாது. தேவைக்கு மட்டுமே பேசுவான். ஞானம் என்பது மோன வரம்பு. பேசி இப்போ என்ன ஆகணும்? சதாசிவ பிரம்மேந்திரால் குரு சதாசிவ பிரம்மேந்திராளுக்கு கூறியது. எதிலும் ஒட்டமாட்டான். சரீர அபிமானம், கீர்த்தி, விவகாரம், யார் பேரிலும் கோபம் இல்லை. மனசு சரீரம் இல்லாதவனை எப்படி பிறர் இம்சை பண்ண முடியும்? ஆத்மாவை யாரும் துன்புறுத்த முடியாது. அர்ஜுனா, முதலில் புலனடக்கம் பழகு என்கிறார் பகவான். நமக்கு அவசியம் இது தேவை. ஞானத்தில் உறுதி பெற இதை பழக வேண்டும். அறிவாளி கூட இந்த இந்திரிய விஷயம் கவர்ந்து இழுக்க முடியும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மனதையும் நன்றாக கட்டுப்படுத்த வேண்டும். நான் எப்போதும் பிரம்மமாகவே இருக்கின்றேன். மனசை கட்டுப்படுத்தவில்லை என்றால் வரக்கூடியதை பகவான் லிஸ்ட் பண்ணுகிறார். மரணம் அடையும் வரை தூங்கப்போவது முதல் தியானம் பண்ணு என்கிறார் பகவான். காற்றால் அலைக்கழிக்கப்பட்ட கப்பல் போல் ஆகிவிடும் வாழ்வு என்கிறார். நமக்கு வைராக்கியம் வர வேண்டும். வேதாந்த தியானம், ஆத்ம தியானம், பிரம்ம தியானம் என்ற மூன்றும் தேவை என்கிறார். எல்லா உயிர்களுக்கும் இரவோ அது ஞானி விழித்திருக்கின்றான். எல்லா உயிர்களுக்கும் எது பகலோ அப்பொழுது ஞானிக்கு இரவு, அவன் தூங்குகின்றான். நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்று ஐயம் திரிபர நன்கு உணர்ந்துள்ளான். உலக மக்களுக்கு இது புரிபடுவதற்கு வெகு நாட்கள் ஆகும். எல்லோருக்கும் விளங்காதது ஞானிக்கு சுலபமாக நன்கு விளங்குகிறது. ஞானிக்கு உலகமும் பரம்பொருள் தத்துவமும் நன்கு விளங்குகிறது. உலக சுகத்தை நாடிப் போவதில்லை. அவனை தேடி வந்தாலும் அவன் அதனை விரும்புவதில்லை. ஏனெனில் அவன் நிறைவாக பரிபூர்ணனாக இருக்கிறான். ஞானி எதையும் சார்ந்தே இருப்பதில்லை. மற்ற மக்களைப் போல் புகழ், பணம், பதவி, குடும்பம், உலகம், இரவு பகல் என்று சமூகத்திற்கும் ஞானிக்கும் ஒப்பிடுகிறார் பகவான். அகங்காரம் மமகாரம் அவனுக்கு இல்லை. சாந்தி அனைத்து ஆசையையும் துறந்துவிட்டு எனது நான் என்ற எண்ணம் துளிக்கூட இல்லாமல் தனித்தன்மையே அவனுக்கு கிடையாது. அதனை சுக்கு நூறாக உடைக்கப்பட்டு விட்டிருக்கிறது. வஸ்து ஒன்று என்ற பிறகு இல்லை இல்லை இல்லவே இல்லை என்கிறான். யான் எனது என்ற செருக்கு அறுப்பவர் யாராயினும் புகழப்படுவார். தூங்கும்போது யாமும் தனித்தன்மையுடன் தூங்குவதில்லை. விழித்தவுடன் எல்லாமே பழையபடி நம்மிடம் வந்துவிடுகிறது. அப்படி இருந்தும் புத்தி வரவில்லை நமக்கு, விழிப்பிலும் தனித்தன்மையை விட வேண்டும் என்று. கடைசி ஸ்லோகத்தில் கூறுகிறார், பிரம்மநிலை பிரம்மஸ்துதி என்று சொல்லி இரண்டாவது அத்தியாயத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நிறைவு செய்கிறார். உயர்ந்த கருத்துக்களை தன்னகத்தே கொண்டுள்ளது இந்த 72 ஸ்லோகங்கள் உள்ள அத்தியாயம். ஞானத்தின் உயர்நிலையையும் அந்த நிலையை வாழ்வில் வழிமுறைப்படுத்துவதும் இதில் கூறப்பட்டுள்ளது. நாளை அத்தியாயம் 3 கர்மயோகம் பற்றி சிந்திப்போம். குரு வாழ்க, குருவே துணை. ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.